இந்த திட்டத்திற்கு பெயர் samudrayaan. இது ஒரு ஆழ்கடல் ஆராய்ச்சி திட்டம். இந்த திட்டத்தின் மூலம் ஆழ்கடலில் இருக்கக்கூடிய இந்த கனிமங்கள் எல்லாம் கடலின் அடியில் நிறைய இருக்கின்றன. அதன் மூலமாக இப்போ ஆழ்கடல் ஆராய்ச்சியில் நம்ம முக்கியமாக என்னென்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, Thinaboomi யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு இந்தியாவினுடைய மிகப்பெரிய ஒரு ஆராய்ச்சி திட்டத்தை பற்றி பார்க்க இருக்கிறோம், பேச இருக்கிறோம், கேட்க இருக்கிறோம். இந்த திட்டத்திற்கு பெயர் samudrayaan. Samudrayaan என்பது ஒரு சமஸ்கிருத சொல். அதற்கு தமிழில் நம்ம எப்படி சொல்லலாம் அப்படின்னா கடல் ஆராய்ச்சி என்று குறிப்பிடலாம். இந்த கடல் ஆராய்ச்சி என்பது ஏதோ மேலோட்டமாக கடலை ஆராய்ச்சி செய்வது அல்ல. இது ஒரு ஆழ்கடல் ஆராய்ச்சி திட்டம். இந்த ஆழ்கடல் ஆராய்ச்சி திட்டம் என்பது 2021 ஆரம்பித்து 2026 அதை வெற்றிகரமாக முடிக்க இருக்கிறார்கள். இந்த samudrayaan திட்டம் என்பது எதற்காக அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த திட்டத்தின் மூலம் ஆழ்கடலில் இருக்கக்கூடிய நில அமைப்பு, அதில் கிடைக்கக்கூடிய தனிமங்கள், கனிமங்கள், தாதுக்கள் பற்றிய ஆராய்ச்சி, பல்வேறு உயிரினங்கள் பற்றிய ஆராய்ச்சி, மேலும் அதிலிருந்து கிடைக்கக்கூடிய கனிமங்கள் மூலமாக ஆற்றலை பெறுவதற்கான முயற்சி. ஏனென்றால் இந்த கனிமங்கள் எல்லாம் கடலின் அடியில் நிறைய இருக்கின்றன. அதன் மூலமாக ஆற்றல் உற்பத்திக்கு அதை பயன்படுத்தலாம். குறிப்பாக மேங்கனீஸ் கனிமம், கோபால்ட்டு கனிமம் போன்றவை நிறைந்து கிடக்கின்றன. கேஸ் ஹைட்ரேட்ஸ் என்று சொல்லக்கூடியவைகளிலிருந்து நம்ம ஆற்றலை உருவாக்க வேண்டியது இருக்கிறது. நமக்கு ஆற்றல் தேவை அதிகரித்து கொண்டிருக்கிற சூழ்நிலையில் இது போன்ற ஆராய்ச்சி மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. மேலும் ஆழ்கடலில் எவ்வளவு உயிரினங்கள் இருக்கின்றன, என்னென்ன வகையான உயிரினங்கள் இருக்கின்றன என்பது குறித்து கூட இந்த samudrayaan ஆராய்ச்சி திட்டத்தின் மூலம் செய்ய இருக்கிறாங்க. இப்போ நம்ம கடற்கரையை எடுத்துக்கிட்டோம்னு சொன்னோம்னா, இந்தியாவில் சுமார் 7000 கிலோமீட்டர் நீளமான கடற்கரை நமக்கு இருக்கிறது. மேற்கு கடற்கரையோரம், கிழக்கு கடற்கரையோரம், தெற்கு கடற்கரையோரம் என்ற இந்தியா என்பது மூன்று பக்கமும் கடலால் சூழப்பட்ட ஒரு தீபகற்பம். ஆகவே 7000 கிலோமீட்டர் நீளமுள்ள கடற்கரை நமக்கு இருக்கிறது. இது மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு. இரண்டாவது, கடற்கரையில் நம்ம பார்த்தோம்னா கடலில் 1300க்கும் மேற்பட்ட தீவுகள் இருக்கின்றன. ஆகவே இந்த கடல் வளம் கொண்ட இந்தியாவில் samudrayaan என்ற ஒரு ஆராய்ச்சி திட்டத்தை கொண்டு வருகிறார்கள். இந்த samudrayaan திட்டம் என்பது ஆழ்கடலில் ஆராய்ச்சி செய்வது. இப்போ ஆழ்கடல் என்பது என்ன என்றால் 200 மீட்டரிலிருந்து நமது ஆழ்கடல் ஆரம்பிக்கிறது. அந்த 200 மீட்டரிலிருந்து 6000 மீட்டர் வரை இந்த ஆழ்கடலானது ஆராய்ச்சி செய்யப்பட இருக்கிறது. அப்போ இந்த திட்டமே ஒரு 6000 மீட்டர் ஆழத்தில் ஆழ்கடலில் சென்று ஆராய்ச்சி செய்வது. குறிப்பாக மனிதர்கள் அந்த ஆழ்கடலில் சென்று ஆராய்ச்சி செய்வது. இதுவரைக்கும் மனிதர்கள் நம்ம நீர்மூழ்கி கப்பல் மூலமாக சென்று யுத்தத்திற்கு ஆன வேலைகளை செய்கின்ற சூழ்நிலை இருக்கிறது. ஆனால் முதல் முதலாக ஒரு ஆக்கப்பூர்வமான ஆராய்ச்சிக்கு ஒரு நீர்மூழ்கியை தயாரித்திருக்கிறார்கள். அந்த நீர்மூழ்கிக்கு பேர் matsya 6000 என்று அதற்கு பெயர். மத்ஸ்யா என்றால் இதுவும் ஒரு சமஸ்கிருத வார்த்தை தான். இது என்னன்னா மச்ச அவதாரம்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுபோல் இது ஒரு மீன் பெயர் கொண்ட ஒரு கேப்சூல். கேப்சூல் என்று சொன்னால் ஒரு இரும்பிலான ஒரு மிகப்பெரிய குண்டு மாதிரி இருக்கும். ஆனால் இது ஆழ்கடலுக்கு அடியில் 6000 மீட்டர் வரை சென்று ஆராய்ச்சி செய்யும். இந்த கூண்டுக்குள், இந்த இரும்பு கூண்டுக்குள் மனிதர்கள் சென்று 6000 மீட்டர் அளவில் உள்ள கடலை ஆராய்ச்சி செய்வார்கள். இப்போ கடலில் என்னென்ன வகையான அமைப்புகள் இருக்கின்றன என்று பார்த்தால், ஒன்று பீச் என்று சொல்லக்கூடிய கடற்கரை. இந்த கடற்கரை என்பது இப்பொழுது 500 மீட்டர் வரை வரையறுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல் கடல் கரையில் மோதி திரும்புகின்ற பகுதி, அதுக்கு பேர் இன்டர் டைடல் ஜோன் என்று பெயர். அது மணலாக இருக்கலாம், ராமேஸ்வரம் மாதிரி மணல் பகுதியாக இருக்கலாம், கடல் அலை திரும்புறது. அல்லது இப்போ வடசென்னை மாதிரியோ அல்லது பாண்டிச்சேரி மாதிரியோ கன்னியாகுமரி மாதிரியோ அது பாறைகள் நிறைந்த ஒரு இன்டர்டைடல் ஜோனாக இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தோம்னா கீழே நம்ம கடல் ஆரம்பிக்கிறது. ஆழ்கடல் என்பது எங்கே துவங்குகிறது என்று சொன்னால் 200 மீட்டரிலிருந்து ஆழ்கடல் துவங்குகிறது. அது 6000 மீட்டராகவும் இருக்கலாம் அல்லது 11,000 மீட்டராகவும் இருக்கலாம். பசிபிக் கடல் மிக மிக ஆழமானது. அங்கே 11,000, 12,000, 13,000 கிலோமீட்டர் வரை கடலினுடைய ஆழம் உள்ளது. இப்போ இந்த ஆராய்ச்சி என்பது இது மட்டுமல்லாமல் கடலில் வெளிச்சம் போகின்றதை பொறுத்து கடலை பிரிக்கிறாங்க. ஒன்று என்னென்னா ஃபோட்டிக் ஜோன் அப்படின்னா ஒளி ஊடுருவி செல்லுகின்ற பகுதி. இரண்டாவது ஈஃபோட்டிக் ஜோன் என்று சொல்லக்கூடிய ஒரு மங்கிய வெளிச்சம் வரக்கூடிய ஒரு பகுதி. அதுக்கடுத்து ஏஃபோட்டிக் ஜோன் என்று சொல்லக்கூடிய ஒளியே புகாத இருட்டான ஆழ்கடல் பகுதி. இப்போ ஒளி செல்லக்கூடிய பகுதியை வைத்து கடலை மூன்று பகுதியாக பிரிக்கிறாங்க. கடல் அலை வந்து சென்று போகின்றதை பொறுத்து அதுவும் பல பகுதிகளாக பிரிக்கின்றார்கள். இப்போ நம்ம ஒளி புகின்ற பகுதியில் தான் தாவரங்கள் இருக்கின்றன. குறிப்பாக கடற்பாசி, கடல் தாவரங்கள், கோரல் ரீப்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த பவளப்பாறைகள், இவையெல்லாம் ஒளி புகுகின்ற பகுதியில் இருக்கின்றன. அதற்கு அடுத்தபடியாக ட்விலைட் சோன் என்று சொல்லக்கூடிய அந்த லேசான ஒளி படரக்கூடிய பகுதியில் அங்கும் சில தாவரங்கள் இருக்கின்றன. ஆனால் ஆழ்கடல் பகுதியில் ஒளி புகாத பகுதியில் எந்தவித தாவரமும் இருக்காது.
இது மட்டும் இல்லாமல் இந்த உயிரினங்கள் என்பது பெலாஜிக் சோன், அதே மாதிரி நெரிட்டிக் சோன் என்ற இரண்டு சோன் இருக்கின்றது. பெலாஜிக் சோன் என்பது அதில் நிறைய மிதவை உயிர்கள் கோடிக்கணக்கில், பல்லாயிரம் கோடிக்கணக்கில் மிதந்து கொண்டிருக்கின்றன. இந்த மிதவை உயிரிகள் என்பது தாவரமாக இருக்கின்றன, சிறு சிறு விலங்கினங்களாக இருக்கின்றன. இவையெல்லாம் சேர்ந்து கடல்ல பார்த்தீங்கன்னா, இப்ப குறிப்பாக சொல்ல போனால் பூமியிலேயே வாழுகின்ற உயிரினங்களில் மிகப்பெரிய உயிரினம் திமிங்கலம். அந்த திமிங்கலம் கடலில் வாழ்கிறது. நிலத்தில் வாழுகின்றதுல மிகப்பெரிய உயிரினம் யானை, அது நிலத்தில் வாழ்கிறது. யானையை விட பல மடங்கு பெரிய எடை கொண்டது திமிங்கலம். இந்த திமிங்கலம் கடலில் வசிக்கிறது. ஏன் திமிங்கலம் இவ்வளவு பெரிய எடையும் நீளமும் அகலமும் கொண்டு இருக்கின்றதுக்கு முக்கியமான காரணம் அது கடலில் வசிப்பதால். கடலில் என்பது உயிரினங்களுக்கு மிகவும் ஒரு பாதுகாப்பான பகுதி, அது மிதந்து செல்வதற்கு பாதுகாப்பான பகுதி, ஆபத்து குறைந்தது. ஆகவே தான் திமிங்கலம் கடலில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய உயிரினம் என்று, விலங்கினம் என்று கருதப்படுகிறது. இந்த திமிங்கலம் எதை சாப்பிடுது அப்படின்னு சொன்னீங்கன்னா, இந்த பிளாங்டான்ஸ் என்று சொல்லக்கூடிய மிதவை உயிர்கள், கண்ணுக்கு தெரியாத நுண்ணிய மிகவும் சிறிய உயிரினங்களை தான் அதை வடிகட்டி சாப்பிடுகிறது. இப்போ இதிலிருந்து தெரிஞ்சுக்கங்க கடலில் எவ்வளவு அந்த மிதவை உயிரிகள் இருக்குன்னு சொல்கிறோம். கடலில் வாழுகின்ற உயிரினங்களே ரெண்டாக தான் பிரிக்கிறாங்க. ஒன்று பிளாங்டான்ஸ். அந்த பிளாங்டான்ஸ் என்பது மிதவை உயிரிகள். இந்த மிதவை உயிர்கள் தண்ணீரில் மிதந்து கொண்டே இருக்கும். கடல் நீரோட்டம், கடல் அலைகள், இது சார்ந்துதான் அது இயங்க முடியும். ஆனால் நெக்டான் என்பது சுதந்திரமாக தண்ணீரில் வசிக்கின்ற உயிரினங்கள். அது தனது இஷ்டப்படி எங்கேனாலும் போகும். வரப்ப மீன் ஒரு நெக்டான், திமிங்கலம் ஒரு நெக்டான். அப்போ இந்த மாதிரி உயிரினங்கள் கடலில் நிறைய இருக்கின்றன. இப்போ நம்ம இதுக்கு வருவோம். இப்போ ஆழ்கடல் ஆராய்ச்சியில் நம்ம முக்கியமாக என்னென்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஆழ்கடல் என்பது முழுவதுமாக இருட்டாக இருக்கும். Complete darkness, pitch darkness. ஓசை என்பது மிக குறைவாக இருக்கும், அழுத்தம் குறைவாக இருக்கும், ஆக்சிஜன் கார்பன் டை ஆக்சைடு மிக குறைவாக இருக்கும், வெப்பம் குறைவாக இருக்கும். எப்படி விண்வெளியில் அந்த விண்வெளி என்பது எவ்வளவு சவாலாக மனிதனுக்கு இருக்கின்றதோ அதே போன்று ஆழ்கடலும் மனிதனுக்கு சவாலான இடம். இது மாதிரியான பிரச்சனைகள் இருக்கிறது. அங்கே எளிதாக சுவாசிக்க முடியாது, அங்கே அழுத்தம் அதிகமாக இருக்கும், டெம்பரேச்சர் வெப்பம் மிக குறைவாக இருக்கும், குளிர்ச்சியாக இருக்கும். இத்தனை சவால்களையும் சந்தித்து தான் இந்த ஆழ்கடல் ஆராய்ச்சியை செய்ய முடியும். அதனால் இந்த ஒரு ஆழ்கடல் ஆராய்ச்சிக்கான ஒரு capsule, submarine, under water capsule என்று இது குறிப்பிடப்படுகிறது. அதாவது ஆழ்கடல் கேப்சூல். இந்த கேப்சூலுக்குள்ள 3 பேர் சென்று அமர்ந்து 6000 மீட்டர் அளவிற்கு கீழே சென்று ஆராய்ச்சி செய்ய இருக்கிறாங்க. இந்த ஆராய்ச்சி என்பது ஆழ்கடலில் இருக்கிற பிரச்சனைகளை எல்லாம் தீர்க்கக்கூடிய அளவில் அந்த கேப்சூலில் வந்து பல ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கும். அவங்களுக்கு இந்த ஆக்சிஜன் சப்ளை, கார்பன் டை ஆக்சைடை வெளியேற்றுவதற்கான இது, அழுத்தத்தை சமமான அழுத்தத்தை கொடுப்பது, வெப்பத்தை கொடுப்பது, ஆழ்கடலில் உள்ள பிரச்சனையெல்லாம் தீர்க்கக்கூடிய அளவில் அந்த கேப்சூலில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும். அதில் தான் இந்த 3 நபர்கள் சென்று 6000 மீட்டர் அளவில் கீழே சென்று இந்த ஆராய்ச்சி செய்ய இருக்கிறாங்க. இது வந்து அந்த 3 பேருக்கு தேவையான வசதிகளை 96 மணி நேரம் வரைக்கும் அந்த கேப்சூலில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் அவங்க ஆராய்ச்சி வந்து 12 மணி நேரமோ 36 மணி நேரமோ தான் செய்வாங்க. பட் 96 மணி நேரம் வரைக்கும் அவர்களுக்கு உரிய சப்போர்ட் சிஸ்டம் வந்து அங்கே இருக்கிறது. இதற்கு பேர் matsya 6000, matsya 6000. இது வந்து எப்படி விண்வெளியில் ஒரு விண்வெளி ஓடம் அனுப்புவது போல இங்கே வந்து ஆழ்கடலில் அனுப்பக்கூடிய ஒரு நீர்மூழ்கி கேப்சூல். இதற்கு matsya 6000 என்று பெயரிட்டிருக்காங்க. 6000 என்றால் 6000 மீட்டர் வரைக்கும் இந்த கேப்சூலானது செல்ல இருக்கிறது. அப்போ இந்தியா என்பது தற்போது இந்த ஆராய்ச்சியில் ஒரு 6வது நாடாக இருக்கிறது. ஏற்கனவே Russia, America, Japan, France, China, அடுத்தபடியாக இன்றைக்கு இந்தியா 6வது இடத்தில் வந்திருக்கிறது. ஏற்கனவே பசிபிக் கடலில் 45 லட்சம் சதுர கிலோமீட்டர் அளவிற்கு ஆராய்ச்சி செய்யப்பட்டிருக்கிறது. அப்போ நம்ம எதில் ஆராய்ச்சி செய்ய போகிறாங்க, ஏன் செய்ய போகிறாங்க என்பது மிக மிக முக்கியமானது. ஒன்று என்னென்னா, இந்த ஆராய்ச்சி என்பது கடலில் இருக்கக்கூடிய கான்டினென்டல் ஷெல்ஃப் என்று சொல்லக்கூடிய கண்டத்திட்டுகளை இவங்க வந்து ஆராய்ச்சி செய்ய போகிறாங்க. அப்போ கண்டத்திட்டுகள் என்றால் என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, இன்றைக்கு நாம் வசிக்கின்ற இடத்திற்கு பேர் கண்டம். ஆஸ்திரேலியா கண்டம், ஆப்பிரிக்கா கண்டம், ஆசியா கண்டம், ஐரோப்பா கண்டம், வட அமெரிக்கா கண்டம், தென் அமெரிக்கா கண்டம் என்ற பல்வேறு கண்டங்களாக நம்ம பார்க்குறோம். நீங்கள் வந்து பூமியை மேற்பரப்புலேருந்து ஃபோட்டோ எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்மெல்லாம் லேண்ட் மாஸ் அது வந்து தெரியும், இந்த கண்டங்களெல்லாம் தெரியும். அப்புறம் மிச்சம் 75% மேலே கடலால் சூழப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த லேண்ட் மாஸ் என்பது எப்படி வந்தது என்று சொன்னால், பூமியில் ஏற்பட்ட எரிமலை வெடிப்புகள் இதன் மூலமாக ஃபார்ம் ஆகி அந்த நிலமானது உருவாகி இருக்கு. இந்த நிலப்பகுதி என்பது நமக்கு கண்ணுக்கு மேலே தெரிகின்ற நிலப்பகுதி என்பது கடலுக்கடியிலும் செல்கிறது. உதாரணம், மதுரையில் இருக்கிற நிலப்பகுதி என்பது அப்படியே தொண்டி வரைக்கும் போகுது, தொண்டி கடலுக்குள்ளே போகும். அப்போ எது வரைக்கும் அது ஆரம்பமாகனா 200 மீட்டரில் அந்த கண்டத்திட்டுக்கள் வந்து வந்துடும். இந்த கண்டத்திட்டுகள் என்பது நம்ம நிலத்தினுடைய தொடர்ச்சி கடல்ல இருக்கிறது. நிலத்தினுடைய தொடர்ச்சியான அந்த பாறைகள் வந்து கடல் வரைக்கும் செல்கிறது, கடலுக்கு உள்ளே செல்கிறது. ஸோ இது வந்து நம்ம ஆராய்ச்சி செய்ய போகிறது வந்து அந்த 6000 மீட்டர் வரைக்குமே இந்த கண்டத்திட்டுகள் இருக்குது. அப்புறம் அதுக்கு முன்னாடி என்ன இருக்கும்? அதுக்கு அந்த கண்டத்திட்டுகள் முடிவடைந்த முன்னாடி பார்த்தீங்கன்னா பூமியினுடைய கிரஸ்ட் என்று சொல்லக்கூடிய மேல் பகுதி இருக்கும்.
அப்போ நீங்கள் வந்து இப்போ எப்படி நிலத்தில் மலைகள், பள்ளத்தாக்குகள், சமவெளிகள் எல்லாம் பார்க்குற மாதிரியே கடலுக்குள்ளேயும் மலைகள் இருக்கின்றன, சமவெளிகள் இருக்கின்றன, பள்ளத்தாக்குகள் இருக்கின்றன. அப்போ இந்த கான்டினென்டல் ஷெல்ஃப் என்று சொல்லக்கூடிய கண்டத்திட்டுகளில் தான் இப்போ ஆராய்ச்சி செய்ய போகிறாங்க. அதாவது கடலில் மூழ்கி இருக்கக்கூடிய நிலத்தட்டுக்கள். உதாரணம், ஏன் அந்த நிலத்தட்டுக்களை ஆராய்ச்சி பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், நம்ம பூமியிலிருந்து ஆறுகள் வழியாக நிலத்தில் இருக்கக்கூடிய பல்வகையான கனிமங்கள், தாதுக்கள் எல்லாம் கடலில் போய் சேர்கின்றன. அப்போ அந்த கடலில் போய் சேரும் பொழுது அது 200 மீட்டர்லேருந்து கீழே வரைக்கும் போகலாம். அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே நம்ம பூமிக்கு மேலே இருக்கக்கூடிய கனிமங்கள், தனிமங்கள் எல்லாவற்றையும் நம்ம வந்து எடுத்துக்கொண்டு இருக்கிறோம். ஆனால் இந்த கண்டத்திட்டுக்கள்லையும் பார்த்தீங்கன்னா நிறைய தனிமங்கள் இருக்குது, கனிமங்கள் இருக்குது, தாது உப்புக்கள் இருக்கின்றது. ஈவன் சொல்லப்போனால் கடல் தண்ணியிலேயே தங்கம் இருக்கிறது என்று குறிப்பிடுறாங்க. இப்படி நிறைய கனிமங்கள், தாது உப்புகள் நிறைந்ததை ஆராய்ச்சி செய்வதற்காகத்தான் இந்த ஆழ்கடல் ஆராய்ச்சியானது ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. நம்ம ஆராய்ச்சி செய்ய போறது மத்திய இந்திய பெருங்கடலினுடைய கண்டத்திட்டுகளில் ஆராய்ச்சி செய்ய போறாங்க. இதுவரைக்கும் ஒரு 14 சதுர கிலோமீட்டர் அளவில் கொஞ்சம் ஆராய்ச்சி செய்திருக்காங்க. சாகர் நிதி என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு கப்பல் ஒன்று இதை ஆராய்ச்சி செய்திருக்கிறது. ஆனால் இப்பொழுது கடலுக்கு உள்ளே சென்று 6000 மீட்டர் வரை சென்று ஆராய்ச்சி செய்வதுதான் இந்த samudrayaan திட்டம். இந்த samudrayaan திட்டத்தினுடைய நோக்கம் வந்து மிக முக்கியமானது என்னவென்று சொன்னால், இதற்கு வந்து நம்ம இந்திய அரசு ப்ளூ எக்கானமி என்று அறிவித்திருக்கிறது. ப்ளூ எக்கானமி என்றனா நீல பொருளாதாரம். நீல பொருளாதாரம் என்பது கடல் சார்ந்த பொருளாதாரம். அப்போ என்ன நடக்க போகுங்கிறது நமக்கு பெரிய ஆச்சரியமாகவும் இருக்குது, அதே சமயத்தில் ஆபத்தாகவும் இருக்கிறது. இப்போ கடலில் இருக்கக்கூடிய எல்லா வளங்களையும் நம்ம எடுத்துட்டோம்னு வைங்க, கடலில் வந்து உயிரினங்கள் இருக்கின்றன, பல்வகையான உயிரினங்கள் இருக்கின்றன, தாதுக்கள் இருக்கின்றன, கனிமங்கள் இருக்கின்றன, தனிமங்கள் இருக்கின்றன. அப்போ இதை பூரா வந்து நம்ம வந்து அளவில்லாமல் எடுத்துட்டோம்னு வைங்க, எடுத்துட்டோம்னா அப்போ கடலுக்கே உயிரற்று போய்விடும். இந்த புளு எக்கானமி என்பது, இந்த பொருளாதார மேம்பாட்டு சார்ந்த வளர்ச்சி என்பது நமக்கு பலவித பிரச்சனைகளை தரும். நமக்கு பொருளாதாரம் அதிகமாக கிடைக்கலாம், ஆனால் கடலினுடைய வளம் என்பது குறைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் என்று சொல்லக்கூடிய ஒரு நீடித்த வளர்ச்சிக்கான இது வந்து தன்னைத்தானே புதுப்பித்துக் கொள்ளும். இப்போ வந்து கடலில் வந்து அடியில் நிறைய கனிமங்கள் புதைந்து கிடக்கின்றன. ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி மங்கனீஸு, கோபால்ட்டு போன்ற கனிமங்கள் நிறைய இதில் புதைந்து கிடக்கிறது. இப்போ இதையெல்லாம் எடுத்துட்டோம்னா மறுபடிக்கும் அது திருப்பி நம்ம உருவாக்க முடியாது. இதெல்லாம் வந்து ஆங்கிலத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா நான் ரினியூவபிள் ரிசோர்சஸ், மீண்டும் புதுப்பிக்க முடியாத ஆற்றல்கள்.
அப்போ அதை வந்து நம்ம தேவையான அளவிற்கு எடுத்து பயன்படுத்தி கொண்டு மறுபடியும் அது மறுசுழற்சி செய்வதான ஏற்பாடுகளை நம்முடைய எதிர்கால குறிக்கோளாக வைத்துக் கொள்ள வேண்டும். முற்றிலுமாக கடலில் இருக்கக்கூடிய எல்லா வளங்களையும் நம்ம எடுத்து குறுகிய காலத்தில் அதை பயன்படுத்தி விடாமல் நீண்ட காலத்தில் இன்னும் நம்முடைய எதிர்கால சந்ததியினருக்கு இந்த கடல் வளத்தை கொடுக்கும் வகையில் இந்த samudrayaan திட்டம் அமைய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.